அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 473வது குறள் பார்க்குறோம். இந்த குறள், உடைத்தம் வரியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். அதாவது ஒரு செயலை நம்ம செய்ய போறோம் அப்படின்னா அந்த செயலை நமக்கு செஞ்சு முடிக்க முடியுமா, அந்த அளவுக்கு நமக்கு தகுதி இருக்கா, வலிமை இருக்கா அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி இருக்க குறள் எல்லாம் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதே தான் தன்னுடைய வலிமை இவ்வளவுதான் அப்படின்றது தெரியாம ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையிலன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே என்னால முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தலை கணத்துல ஒரு செயலை செய்ய ஆரம்பித்து கடைசியில அதுல வெற்றி பெற முடியல அப்படின்னா என்ன ஆகும்? அதுல நமக்கு மிகப்பெரிய தோல்விதான் வரும். இது மாதிரி நிறைய மன்னர்கள் தங்களுடைய அரசவையை, தன்னுடைய நாட்டை இதெல்லாமே இழந்து இருக்காங்க. ஆக ஒரு செயலை தொடங்குவதற்கு முன் நல்லா யோசிக்கணும். யோசிக்காம உணர்ச்சி வசப்பட்டு நான் செஞ்சிருவேன், என்னால முடியும் அப்படி இப்படின்னு அதை தொடங்கி அதில் இடையில விட்டுட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளும் ஆகிடக்கூடாது அப்படின்றத தான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர் அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.